ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது சனிப்பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடந்த இரண்டரை ஆண்டுகளாக கும்பத்திலே சனி சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார். அந்த சனி பகவான் இருபத்தொன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அன்றைய கிழமை சனிக்கிழமை, அன்றைய திதி அமாவாசை திதி, அன்றைய நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். அன்றுதான் கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் மேஷத்திற்கு பெயர்ச்சி ஆகின்றார். தமிழ் மாதம் கணக்கெடுத்தால் பங்குனி மாதம் பதினைந்தாம் தேதி உத்தராயணம் குரோத வருட சிசிர ருது வருகின்றது அந்த தமிழ் மாத பிரகாரம். ஆக ஆங்கிலத்தில் முதலில் சொன்னது போல இருபத்தொன்பதாம் தேதி இரவு ஒன்பது நாற்பத்தோரு மணி அளவிலே கும்பத்திலிருந்து பூர்ணமாக அவர் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகின்ற அவர் கிட்டத்தட்ட இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு வரை அவர் மீனத்திலே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த கணக்கு பிரகாரம் பார்த்தால் கிட்டத்தட்ட மூன்று ஆண்டு காலம், இடையிலே ஒரு நான்கு மாதத்தை தவிர்த்து பார்த்தால் மூன்று ஆண்டு காலம் மீனராசியிலே சஞ்சாரம் செய்ய போகின்றார். இப்போது ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் அவருடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்ல இருக்கின்றோம். இந்த சனி பயிற்சியை சொல்லும்போது இரண்டு குரு பயிற்சிகளையும் ராகு கேது இரண்டு ராகு கேது பயிற்சிகளும் மனதில் கொண்டுதான் ஒவ்வொரு ராசிக்கும் சொல்ல இருக்கின்றோம். பார்த்து பயனடையுங்கள். கடைசியில் சனி பயிற்சிக்கு உண்டான தெய்வ வழிபாட்டின் முறையும் நாங்கள் சொல்ல இருக்கிறோம். கடகராசிக்கு சனி பயிற்சி பலன்களை பற்றி பார்ப்போம். இருபத்தொம்போது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று உங்களுடைய கடகராசிக்கு எட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் ஒன்பதற்கு மாறுகின்றார். அஷ்டம சனி உங்களுக்கு முழு முழுமையாக விலகிவிட்டது. கடந்த இரண்டரை ஆண்டுகளாக எவ்வளவுதான் யோகமான தசாபுத்தி நடந்து சௌரியமாக இருந்தாலும் வசதி மிக்கவர்கள் உட்பட சாதாரண மனிதர்கள் உட்பட இந்த அஷ்டம சனியில் படாத பாடு பட்டுவிட்டார்கள். அது ஒன்று இரண்டு மூன்று என்று வரிசையாக சொல்லிக்கொண்டால் சொல்லிக்கொண்டே போனால் பட்டியலே நீளும் என்ற அளவுக்கு படாத கஷ்டப்பட்டு விட்டார்கள் என்பதே உண்மையாகும். முதலில் பொருளாதார கஷ்டம், ஏமாற்றம், இழப்பு, பிள்ளைகளால் தலைவலி, கணவன் மனைவிக்குள் சங்கடங்கள், வைத்திய செலவுகள், வட்டி செலவுகள், பலர் ஊரை விட்டே ஓடக்கூடிய அமைப்பு, தலைமறை தலைமறைவானது, அசிங்கம் அவமானப்பட்டது என்று நீண்டு கொண்டே போகக்கூடிய பட்டியல் பலருடைய கடகராசிக்காரர்களுக்கு கடந்த இரண்டரை ஆண்டுகளாக அஷ்டம சனியால் பட்ட துயரங்கள் யாராலும் ஒரு சில அஸ் கடகராசிக்காரர்கள் மட்டும் வேறொரு லக்னமாக இருந்து, அதாவது கடகராசி இல்லாமல் மற்ற லக்னமாக இருந்து, அது துலா லக்னமாகவோ இல்லது சிம்ம லக்னம் தனுசு லக்னம் போர் லக்னமாக இருந்து யோகமான தசாபுத்தி நடந்தவர்கள் மட்டும் கடகராசிக்காரர்களுக்கு பெரிதாக பாதிக்கப்படவில்லை. கூடுமான அளவுக்கு இந்த அஷ்டம சனியில் பாதித்தவர்களே அதிகம்.
அது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனியிலோ ஏழரை சனியிலோ சந்திரன் வலிமையாக இருப்பவர்கள் பெரிய பாதிப்பை அடைய அடையவில்லை. மனிதனுக்கு துன்பமே மனதாலும் உடலால் தான். சந்திரன் வலிமையாக இருந்தால் எல்லா விதமான சங்கடங்களையும் தாங்க, எல்லா விதமான நிகழ்வுகளையும் வரக்கூடிய பிரச்சனைகளையும் தாங்கக்கூடிய சக்தி அந்த சந்திரன் மனதுக்காரகன் என்பதால் மனதிற்கு கொடுக்கின்றார். லக்னமும் லக்னாதிபதியும் வலிமையாக இருந்தால் உடல் வலிமையாக இருந்து அதையும் தாங்கக்கூடிய சக்தியை கொடுக்க கொடுக்கின்றார். அப்படிப்பட்டவர்கள் மட்டுமே கடகராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்களாக இருப்பவர்கள். மற்ற லக்னத்தில் பிறந்து சாதகமான யோகமான தசாபுத்தி நடந்தவர்கள் மட்டுமே பெரிதாக பாதிக்கவில்லை. அவர்களுக்கும் அடி சரிக்குது. சிறிய சிறிய தோல்வியும் ஒரு சிலருக்கு பெரிய தோல்வியும் தோல்வி அடைந்தார்கள் என்பதே உண்மை. பலர் பணத்தை இழந்தார்கள், நம்பி மோசம் போனார்கள். இப்படி பட்டியல் நீண்டு கொண்டே போகலாம். அதனால் அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட கஷ்டங்களுக்கும் நஷ்டங்களுக்கும் விரயத்திற்கும் நோய் நொடியிலிருந்து நோய் நொடியிலிருந்து நிவாரணம் அடைவதற்கும் இந்த அஷ்டம சனி நீங்கியதன் மூலமாக பூரணமாக அஷ்டம சனி விலகிவிட்டது. இனி வரக்கூடிய அஷ்டம சனி உங்களுக்கு வருவதற்கு மீண்டும் கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு இருபத்தெட்டு ஆண்டுகள் ஆகும் என்பதால் நீங்கள் பெரிய நிம்மதி பெருமூச்சு விடலாம் என்பதே கடகராசிக்காரர்கள் சந்தோஷமாக இந்த சனி பகவான் சனிப்பெயர்ச்சியை மனப்பூர்வமாகவும் ஆதரவாகவும் இரு கரங்கள் கூப்பி வருக வருக என்று நீங்கள் கட்டாயம் வரவேற்கலாம் என்பதே உண்மை. இந்த கடகராசிக்கு ஒன்பதிலே இருந்திருக்கக்கூடிய சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும், அவர் பார்வை மூன்றாம் பார்வையாக பதினோராம் இடம், ஏழாம் பார்வையாக மூன்றாம் இடம், பத்தாம் பார்வையாக ஆறாம் இடத்திற்கு கிடைக்கிறது. அந்த பார்வையால் எப்படிப்பட்ட பலன்கள் அவருக்கு வரப்போகிறது என்பதையும், ஒவ்வொரு வீட்டிற்கும் இந்த சனி பகவான் எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறார் என்பதையும் இப்போது நாம் பார்க்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சி பலன்களை மட்டும் நாம் எடுத்துக்கொண்டு சொல்லவில்லை. இந்த ஆண்டிலே பதினைந்து ஐந்து ரெண்டா மே பதினைந்து ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதினொன்றில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டிலே சஞ்சாரமாகின்றார். முப்பத்தொன்று ஐந்து அன்று ஒன்பதில் இருக்கக்கூடிய ராகு பகவான் எட்டுக்கு பயிற்சி ஆகிறார். எட்டுக்கு பயிற்சி ஆனாலும் பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கிறது. இது மட்டும் இல்லாமல் சனி பயிற்சி இரண்டரை ஆண்டு காலம் அல்லவா, அந்த சனி மிதுனத்திலே வரக்கூடிய குரு பகவானும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி அளவிலே பன்னெண்டிலிருந்து உங்களுடைய ராசிக்கும் வரு வர இருக்கின்றார். அவர் முதலில் அவர் ராகுவை பார்ப்பார். பன்னெண்டில் இருக்கும்போது உங்களுடைய ராசிக்கு பயிற்சி ஆகிவிட்ட பிறகு அவர் குருவையும் சனியையும் பார்ப்பார். அந்த காலகட்டத்தில் ராகு பகவான் மகரத்திற்கு இருப்பார். ஆனால் மகரத்தையும் பார்ப்பார். இத்தனை கிரக பயிற்சியும் கணக்கில் கொண்டுதான் இந்த சனி பயிற்சி பலன்கள் உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை முதலில் சொல்ல ஆரம்பிக்கின்றோம். உங்களுடைய ராசிக்கு ஏழு எட்டு குடைவராகி அவர் ஒன்பதிலே இருப்பதினால் ஒரு சில நன்மைகள் கட்டாயம் உண்டு. பொதுவாக ஒன்பது ஐந்து ஒன்பதிலே சனி இருப்பது அவ்வளோ சிறப்பாக அல்ல. ஆனால் குரு வீட்டில் இருப்பதினால் ஒரு சில நன்மைகள் கட்டாயம் உண்டு என்பதை நாம் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். அதுவும் குறிப்பாக இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய ராசியிலே உச்சமடைந்து ஒன்பதாம் வீட்டையும் ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் அதிர்ஷ்டங்களும் முன்னோர்கள் குறிப்பாக தந்தை தந்தை உறவுகள் மூலமாக சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் உங்களுக்கு சனி பகவான் கட்டாயம் கொடுத்தே தீர்வார் என்பது உண்மை. இப்போது அஷ்டம சனி அவர் நீங்கி இருப்பதினால் படிப்பில் படித்து கொண்டிருந்த மாணவ மாணவிகள் படிப்பில் மீண்டும் பெரிய புதி பரிமாண வளர்ச்சியை நோக்கி மிகவும் ஆர்வமாகவும் கவனமாகவும் படிப்பார்கள். கவனச்சிதறல்கள் ஏறாமல் நிச்சயமாக அஷ்டம சனி நீங்கிவிட்ட பிறகு அவர்கள் படிப்பில் எந்த விதமான தங்கு தடை இல்லாமல் கட்டாயம் படிப்பார்கள். திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்ணுக்கும் இனி தங்கு தடை இல்லாமல் திருமண பாக்கியம் கட்டாயம் கூடி வரும். ஒன்பதில் இருந்தாலும் குருவினுடைய வீட்டில் இருப்பதினால் நிச்சயமாக திருமணமான கையோடு பலருக்கு புத்திர பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். ஏற்கனவே காலதாமதமானவர்களுக்கும் குழந்தை பாக்கியம் கட்டாயம் உண்டாகும். இப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் நிச்சயமாக குருவின் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் தருவார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே குருவாக குருவால் பார்க்கப்படக்கூடிய குருவால் பார்க்கக்கூடிய சனி பகவான் எண்ணற்ற நல்ல பலன்களை தருவார் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். பலருக்கு கல்விக்காக வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளோ தொழிலுக்காக செல்லக்கூடிய வாய்ப்புகளோ கடந்த காலத்தில் தடைப்பட்டு தாமதமாகி இருக்கும். அப்படிப்பட்டவர்களாம் தாராளமாக செல்லலாம். அங்கே வெளிநாடுகளில் இருந்தவர்கள் இருந்தவர்களும் உள்ள வெளியூர்களில் இருந்தவர்களும் தாய்நாடுக்கு வர நினைத்தாலும் தாராளமாக இப்போ வரக்கூடிய வாய்ப்புகளும் பிரகாசமாக இருக்கும். ஆக என்னென்ன சங்கடங்கள் எல்லாம் அஷ்டம சனியில் பட்டீர்களோ அந்த சங்கடங்களெல்லாம் உங்களை விட்டு விலகி ஒன்பதில் இருந்திருக்கக்கூடிய சனி பகவான் பலவித பலவிதமான நன்மைகளை கட்டாயம் கொடுப்பார். அதில் இடமாற்றமும் உண்டு என்றதை நிச்சயமாக நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அஷ்டம சனியில் இடமாற்றம் என்பது வேறு, கட்டாயத்தினால் வெளியே தள்ளப்பட்டீர்கள். இப்போது இடமாற்றம் என்பது நீங்கள் திட்டமிட்டு விரும்பிய இடத்திற்கோ வீடுகளுக்கோ அல்லது அலுவலகங்களுக்கோ மற்ற ஊர்களுக்கோ நீங்கள் திட்டமிட்டு சந்தோஷமாக குடிபெயரக்கூடிய வாய்ப்போ அல்லது நீங்களே விரும்பி ஏற்கக்கூடிய தொழிலோ அல்லது நீங்கள் விரும்பி ஏற்கக்கூடிய பணியோ என்று எல்லாம் உங்கள் திட்ட பிரகாரம் திருப்தி திருப்திகரமாக அமையக்கூடிய வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் அஷ்டம சனியிலெல்லாம் கட்டாயப்படுத்தி கழுத்தை பிடித்து வெளியே தள்ளக்கூடாத சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகியிருக்கும். அதற்கும் இதற்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உன் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் உள்ளது என்பதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக ஒன்பதிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவான் பல விதமான நன்மைகளையும் ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் உங்களுக்கு தருவார் என்பது தெளிவு. அதே நேரத்தில் ஒரு சில சங்கடங்களையும் தருவார். காரணம், அவர் இருந்த வீட்டிற்கு அவர் பதினொன்று பன்னெண்டு கூடியவர், உங்களுடைய ராசிக்கும் அவர் ஏழு எட்டு கூடியவர் என்பதனால் ஒரு சில சங்கடங்களையும் தருவார். அந்த சங்கடங்கள் ஆரம்பத்தில் இருக்குமே தவிர இருபத்தாறாம் ஆண்டு நிச்சயமாக குரு பெயர்ச்சிக்கு பிறகு, அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு கடகத்திற்கு வந்து விட்ட பிறகு எந்த விதமான சங்கடங்களும் இல்லாமல் சாதகமாகவே தருவார் என்பதே உண்மையாகும். அவருடைய பார்வை எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் தரப்போகிறது என்பதை இப்போது நாம் பார்க்கலாம். உங்களுடைய கடகராசிக்கு ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் மூன்றாம் பார்வையாக உங்களுடைய பதினோராம் வீட்டை பார்க்கின்றார். பதினோராம் வீட்டிற்கு அவர் ஒன்பது பத்து கூடியவராகி இருப்பதினால் தங்கு தடை இல்லாமல் பலவிதமான வெற்றிகள் உங்களை நாடி வரும் என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடந்த காலத்தில் உங்களுடைய முயற்சிக்கு ஏற்ற பலன்களோ லாபங்களோ தடைப்பட்டு இருந்தது. ஆனால் இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பதினோராம் வீட்டை சனி பகவான் பார்வை செய்வதால் நிச்சயமாக தங்கு தடை இல்லாமல் உங்களுக்கு வெற்றி கட்டாயம் வரும். மூத்த சகோதர சகோதரியுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் கட்டாயம் வீசும். அது அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் வயதிற்கும் ஏற்றாற்போல் நிச்சயமாக நடக்கும். இளையவர்களாக இருந்தால் அவருடைய திருமணம், குழந்தை பாக்கியம், பொருளாதார வளர்ச்சி என்று பல வகையான நன்மைகள் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு கட்டாயம் கிடைக்கும் என்பதை நீங்கள் கட்டாயம் நம்பலாம். உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். தடைப்பட்ட வெற்றிகள் அத்தனையும் தடைப்பட்ட தோல்விகளெல்லாம் வெற்றியாக மாறி உங்கள் மனதை சந்தோஷப்படுத்தக்கூடிய நிகழ்ச்சிகளாக மாறும் என்பதே பதினோராம் வீட்டை சனி பகவான் பார்க்கக்கூடிய பார்வைக்கு உண்டான பலன்களாக நீங்கள் தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தபடியாக அவருடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. மூன்றாம் வீடு தைரியத்தையும் வீரியத்தையும் இளைய சகோதர சகோதரிகளையும் குறிக்கக்கூடிய இடம். கடந்த காலத்தில் மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஆறிலே இருந்ததால் உங்கள் முயற்சி தடைப்பட்டது, எல்லாமே வீணானது. ஆனால் அவருடைய பார்வை நேரடியாக கிடைப்பதினால் அந்த மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஐந்து ஆறு கூடியவராக இருப்பதினால் ஆறு என்பது போட்டி போராமை சங்கடத்தை உருவாக்கக்கூடிய விஷயம் என்றாலும் மூன்றாம் வீட்டிற்கு அவர் நட்பு வீடும் ஐந்து மூன்றாம் வீட்டிற்கு ஐந்து குடைவர் என்ற காரணத்தினால் நிச்சயமாக முயற்சி செய்து கட்டாயம் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்பது தெளிவு. இளைய சகோதர சகோதரியும், அதாவது பதினோராம் வீட்டிற்கும் சனியினுடைய பார்வை கிடைக்கிறது, இளைய சகோதர சகோதரியினுடைய வீட்டிற்கும் கிடைக்கிறது. அந்த வீட்டிற்கும் சனியினுடைய பார்வை நல்லது செய்யக்கூடிய அமைப்பு, இந்த வீட்டிற்கும் நல்லது செய்யக்கூடிய அமைப்பு. காரணம் அது சுக்கிரனுடைய வீடு, இது புதனுடைய வீடு என்பதனால் இளைய சகோதர சகோதரிகளும் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களையும் காண்பார்கள். அவருடைய வாழ்க்கையிலும் நல்லது கட்டாயம் நடக்கும். அதே வேளையில் உங்களுடைய முயற்சி பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். ஈடுபட்டிருக்கின்ற துறையில் பலவிதமான வெற்றிகளும் பயணங்களும் நீங்கள் கட்டாயம் அடைவீர்கள். கடந்த காலத்தில் பயணப்பட்டு பயணப்பட்டு உங்களுடைய செலவுகள், கால நேரங்கள், உழைப்புகள் எல்லாம் விரயமானது என்பதே உண்மை. அந்த விரயமெல்லாம் இப்பொழுது சுப விரயமாகும், வெற்றி விரயமாகும். லாப லாபமான முயற்சி, உங்களுடைய முயற்சிகளெல்லாம் லாபங்களாக கட்டாயம் முடியும். நீங்கள் விட்டு போன காரியத்தை மீண்டும் துரிதமாகும் வீறு கொண்டு நீங்கள் தொடங்கலாம். வெற்றி உங்களுக்காக காத்திருக்கிறது என்பதே சனி பகவான் மூன்றாம் வீட்டிற்கு பார்க்கக்கூடிய பார்வையின் பலன்களாக நிச்சயமாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் எடுத்துக்கொள்ளலாம். அதே வேளையில் நான்காம் வீட்டிற்கு பன்னெண்டாக இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் வரும். அது சுப கடன்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வரும். காரணம் அதே மூன்றாம் வீட்டிற்கு அவர் ஆறு கூடியவர் என்பதனால் கடன்களையும் கொடுப்பார். அது சுப கடன்களாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். உங்கள் நீண்ட நாட்கள் கனவுகளான வீடு, வண்டி, வாசல், வாகனங்களோ இல்லை மற்றவங்களுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறுவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாகவும் அற்புதமாக உள்ளது. அதை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பதே உண்மை. நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை வேறு கிடைப்பதினால் அந்த வீட்டிற்கு நாலாம் வீட்டின் மூலமாக கூடுமான அளவுக்கு கூடுமான அளவுக்கு உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும், கடன்களும் ஏற்படும் என்பதே உண்மை. அந்த கடன்கள் முதலில் சொன்னது போல சனி பகவான் பார்வையால் மட்டும் கடன் அல்ல, குருவினுடைய பார்வையாலும் கடன்கள் ஏற்படும். அந்த கடன்கள் நீங்கள் சுப கடன்களாக கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். ஆக சனி பகவானுடைய பார்வை மூன்றாம் வீட்டிற்கு கிடைப்பதினால் பலவிதமான நன்மைகளும் உண்டு, போட்டி போராமைகள் உண்டு. அதை நீங்கள் வெல்வீர்கள் என்பதே உண்மையாகும். அடுத்தபடியாக சனியினுடைய பார்வை சனி பகவானுடைய பார்வை ஆறாம் வீட்டிற்கு கிடைக்கிறது. ஆறாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டை குருவினுடைய வீடு, குருவே அந்த ஆறாம் வீட்டையும் பார்க்கிறார். ஆக சனியும் குருவும் சேர்ந்து ஆறாம் வீட்டை பார்ப்பதினால் கடந்த காலத்தில் இருந்த சங்கடங்கள், ஆறாம் வீட்டினுடைய தொல்லைகள், போட்டி போராமை, வம்பு வழக்கு, உடல் நலிவு, கடன் போன்ற சகல விதமான சங்கடங்களை உங்களை விட்டு விலகும். சனி ஆறாம் வீட்டை பார்ப்பதால் ஆறாம் வீட்டை கெடுபலன்களை உங்களை விட்டு விலகும். குரு பகவான் பார்ப்பதினால் வளர விட்டு அதை கட்டாயம் ஒன்றுமில்லாத செய்து விடுவார் என்ற காரணத்தை நீங்கள் நம்பலாம். ஆக பத் ஆறாம் வீட்டிற்கு சனியினுடைய பார்வையும் பலவிதமான நன்மைகள் கொடுக்க கொடுக்க காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது தெளிவான உண்மையாகும். இப்போது மற்ற வீடுகளுக்கெல்லாம் எப்படிப்பட்ட பலன்களை அவர் தரப்போகிறார் என்பதை பார்க்கலாம். ரெண்டாம் வீட்டிற்கு சனி பகவான் எட்டிலே மறைகின்றார். இருந்தாலும் அதனுடைய குருவினுடைய வீடு. இருந்தாலும் வரவுகள் எவ்வளவு வந்தாலும் ஒரு சில செலவுகளும் தேவையற்ற சங்கடங்களும் வரும் என்பதை நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். இந்த காலகட்டத்தில் ரெண்டிலே கேது இருப்பார், ரெண்டாம் ரெண்டு ரெண்டாம் வீட்டிலே கேது இருப்பார், எட்டாம் வீட்டிலே ராகு இருப்பார். ஆனால் அந்த ராகுக்கு குரு பார்வை கிடைக்கிறது. இருந்தாலும் ரெண்டாம் வீட்டிற்கு எட்டிலே சனி மறைகின்ற காரணத்தினால், அது குருவின் வீடாக இருந்தாலும் எட்டிலே மறைகின்ற காரணத்தினால் ஒரு சில சங்கடங்களையும் பொருளாதார நெருக்கடிகளும் தேவையற்ற திட்டங்களையும் தேவையற்ற பழக்க வழக்கங்களையும் தேவையற்ற செலவுகளையும் கொடுப்பார் என்பதால் நீங்கள் பொருளாதார விஷயத்திலும் வாக்கு விஷயத்திலும் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். எந்த காரணத்தை மட்டும் பண விஷயத்திலும் மற்ற வாக்கு விஷயத்திலும் நீங்கள் ஜாக்கிரதையாக இல்லாவிட்டால் தேவையற்ற சிக்கல்கள் நீங்களாகவே போய் மாட்டிக்கொள்வீர்கள். காரணம், இரண்டாம் வீட்டிற்கு எட்டிலே மறையக்கூடிய சனி என்பதையும் நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கிறது என்பதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் வீட்டை பார்த்தோம். மூன்றாம் வீடு பார்க்கும்போதே நான்காம் வீட்டிற்கும் பார்த்தோம். ஐந்தாம் வீட்டிற்கு அவர் மூன்று நாலு கூடியவராக ஐந்துக்கு ஐந்தில் இருக்கின்ற காரணத்தினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு ஏழை பார்ப்பதினாலும் ஐந்தாம் வீட்டிற்கு ரெண்டும் ஐந்தாம் வீட்டிற்கு பதினோராம் வீட்டை பார்ப்பதினால் ஐந்தாம் வீட்டிற்கு சனி பகவான் பலவிதமான நல்ல பலன்களை கட்டாயம் கொடுக்க இருக்கின்றார். ஐந்தாம் வீட்டிற்கு ஏழை பார்ப்பதினால் உங்களுடைய பிள்ளைகளுக்கு மிக அற்புதமான முறையில் திருமண யோகமும் குழந்தை பாக்கியமும் வேலையும் வேலையும் அவர்கள் ஈடுபட்டிருக்கின்ற துறையில் வெற்றியும் பிரமாதமாக செய்வார்கள். அதன் மூலம் தனப்பிராப்தியும் அவர்கள் எடுக்கின்ற முயற்சிகள் ஐந்தாம் வீட்டிற்கு பதினொன்னை பார்ப்பதினால் சகல விதமான வெற்றிகளும் காத்திருக்கிறது. அதை கண்டு உங்கள் மகிழ உங்கள் மனம் மகிழக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அற்புதமாக உள்ளது. ஐந்தாம் வீட்டின் மூலமாக கடந்த காலத்தில் சங்கடப்பட்ட அத்தனை விஷயங்களும் இனி வரக்கூடிய காலத்தில் பெரிய அளவிலே மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் வெற்றியும் தரும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம், நம்பலாம் என்பதே ஐந்தாம் வீட்டிற்கு சனி பகவான் கொடுக்கக்கூடிய பலன்களாக அமையும். குறிப்பாக அவருடைய பார்வையின் மூலமாக. இப்போது ஆறாம் வீட்டை பார்த்து விட்டோம். உங்களுடைய கடகராசிக்கு ஏழாம் வீட்டை பற்றி சொல்ல இருக்கின்றோம். கடந்த காலத்தில் ஏழாம் வீட்டிற்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனி, இப்பொழுது ஏழாம் வீட்டிற்கு பூரணமாக ஏழரை சனி விலகிவிட்டது. இது எப்படி ராசிக்குத்தான் அஷ்டம சனி விலகி விலகியது என்று சொன்னீர்கள், ஏழாம் வீட்டிற்கு ஏழரை சனியா என்றால் ஆமாம். கடந்த கடகராசிக்காரர்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டுகளாக ஆறிலே இருந்தபோது ஏழாம் வீட்டிற்கு விரய சனி, ஜென்ம சனி, இப்போது ரெண்டாம் வீட்டினுடைய குடும்ப சனி. மகரத்தை பொறுத்த வரைக்கும் பூரணமாக ஏழரை சனி விலகிவிட்டது. உங்களை பொறுத்த வரைக்கும் கடகராசிக்காரர்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் ஏழரை சனி ஏழாம் வீட்டிற்கு பூரணமாக விலகிவிட்டதனால் பெண்கள் மிக மிக சந்தோஷம் அடைவார்கள். அவர் வயதிற்கேற்ற பலன்கள். இளையவர்களாக இருந்தால் திருமணம், திருமணமானவர்களுக்கு அந்யோன்யம், அன்பு, அரவணைப்பு, அற்புதமான தாம்பத்திய சுகம். கடந்த காலத்தில் அந்த தாம்பத்திய சுகம்லாம் பலருக்கு பாதிக்கப்பட்டது என்பதே பலரும் சொல்ல கேள்வி. அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள் அற்புதமான த குடும்ப சுகமும் அந்யோன்யமும் அன்பும் அரவணைப்பும் மிக மிக பிரமாதமாக இருக்கும். ஏழாம் வீட்டிற்கு பூர்ணமாக ஏழரை சனி விலகிவிட்டதால் கணவன் வகையிலும் மன கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் ஒருமித்த கருத்தோடு பயணிப்பார்கள். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். ஏழாம் வீட்டிற்கு ஐந்தாம் வீட்டை பார்ப்பதினால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். ஏழாம் வீட்டிற்கு விரய வீட்டை பார்ப்பதினால் சுப விரயங்கள் கணவன் வகையிலும் மனைவி வகையிலும் காத்திருக்கிறது. பல வகையான நன்மைகள் உங்களுக்கு காத்திருக்கிறது என்பதே உண்மையாகும். கடந்த காலத்தில் என்னென்ன சங்கடங்கள் இருந்தோ அந்த சங்கடங்கள் முற்றிலுமாக விலகிவிடும். குறிப்பாக அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்களாலும் கட்டாயம் இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் கைகூடும். அது மட்டும் இல்லாமல் இருபத்தாறிலே குரு பகவான் உங்களுடைய ராசியில் வந்து ஏழாம் வீட்டை பார்க்கக்கூடிய காலத்தில் பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றி காத்திருக்கிறது. சுப விரயங்களும் பெரிய அளவிலே காத்திருக்கிறது. சந்தோஷமாக நீங்கள் சுப விரயத்தையும் கட்டாயம் செய்யலாம் என்பது தெளிவான உண்மையாகும். எட்டாம் வீட்டிற்கும் முதலிலே பார்த்து விட்டோம், ஒன்பதிலே இருந்ததை பார்த்து விட்டோம். பத்தாம் வீட்டிற்கு விரயத்தில் இருப்பதால் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மாற்றங்கள் வரும். ஒரு சிலர் புதிய புதிய கிளைகள் அமைக்கலாம். பணியில் இருப்பவர்களுக்கு இடமாற்றங்கள், பதவி உயர்வு, வெளியூர்களுக்கு செல்வது, வெளிநாடுகளுக்கு சென்ற போன்ற போன்றவற்றை பலன்களெல்லாம் நடக்கும். அவர்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ளலாம். பத்தாம் வீட்டிற்கு இரண்டாம் வீட்டை பார்ப்பதினால் பொருளாதார வளர்ச்சி வேலையில் இருப்பவர்களுக்கும் சரி தொழிலதிபர்களுக்கும் சரி நிச்சயமாக உண்டு என்பதே சனி பகவான் பத்தாம் வீட்டிற்கு கொடுக்கக்கூடிய பலன்களாகவும் மிக தெளிவாக அமைகின்றது. ஆக கடகராசிக்காரர்களுக்கு சனியினுடைய சஞ்சாரத்தின் மூலமாகவும் அவருடைய பார்வையின் மூலமாகவும் மற்ற கிரகங்களுடைய நல்ல ஆதரவோடும், குறிப்பாக குரு ராகு கேதுவின் மூலமாகவும், குறிப்பாக எட்டிலே வரக்கூடிய ராகுக்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பது என்பது கிடைப்பது என்பதும் அடுத்த ஆண்டு சனிக்கே குரு பகவானுடைய பார்வை கிடைப்பது என்பதெல்லாம் மிகப்பெரிய வரப்பிரசாதமாகும். ஆக கடந்த காலத்தில் அஷ்டம சனியிலிருந்து நீங்கள் விலகி இப்பொழுது வந்துள்ளதிலே வந்திருக்கக்கூடிய சனி பகவானால் அடையக்கூடிய பலன்கள் மிக மிக அற்புதமாக இருக்கின்றது. சனி பகவான் கடந்த காலத்தில் ஏற்பட்ட கசப்புகளுக்கெல்லாம் இனிப்பாகவும் வசந்தமாகவும் வளமாகவும் பலவிதமான ஏற்றமான முன்னேற்றமான பலன்களை தர இருக்கின்றார். அஷ்டம சனி வருவதற்கு இனி பல ஆண்டுகள் இருக்கிறது. இனி அதை பற்றி கவலை இல்லை. மிக பெரிய ஏற்றமான வாழ்க்கையும் முன்னேற்றமான பாதையும் கொண்டு உங்களுடைய பயணங்கள் அமையட்டும். நீங்கள் மீண்டும் வீறு கொண்டு எழுந்து கண் முழு உழைப்பை முழு உழைப்பை மிக ஆர்வத்தோடும் புத்திசாலித்தனத்தோடும் ஈடுபட்டு மிக பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய பயணங்கள் அமையட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். இப்பொழுது சனி பயிற்சிக்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். இந்த சனி பயிற்சியின் போது பரிகாரம் செய்ய விரும்புகின்றவர்கள் குறிப்பாக ஏழரை சனியும் அஷ்டம சனியும் அர்த்தாஷ்ட சனியும் கண்டச்சனியும் உள்ளவர்கள் காலையோ மாலையோ உங்கள் வீட்டில் மண் விளக்கலான நெய் தீபத்தை ஏற்றி வரலாம். அருகாமையில் உள்ள திருக்கோயிலுக்கு சென்றும் தீபம் ஏற்றி வரலாம். சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் சுவாமியை வழிபடுவதும் ஸ்ரீ ராமஜெயம் எழுதுவதும் சுந்தரகாண்டத்தை பாராயணம் செய்வதும் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் திருநள்ளாறு, திருக்கொள்ளிக்காடு, நவ திருப்பதி, நவ கைலாயம், அகோபிலம் லட்சுமி நரசிம்மர் கோயிலுக்கும் சென்று வரலாம். முடிந்தவர்கள் அருகாமையிலுள்ள லட்சுமி நரசிம்மருக்கு சென்று தரிசனம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். மேலே உள்ளவர்கள் எது எது யார் யாருக்கு எப்படி வசதியோ அதை நீங்கள் செய்து கொள்ளலாம். முக்கியமாக சனி பகவானுடைய கருணையை பெறுவதற்கு அசைவ உணவை தவிர்த்தல் எல்லா விதமான நன்மைகளும் கூடுதலான நன்மைகள் கொடுக்கக்கூடிய அம்சமாகும். முடிந்தவர்கள் அசைவ உணவை விட்டுவிடுங்கள் இந்த கால இந்த ரெண்டரை ஆண்டுகளுக்கு. அது மட்டும் இல்லாமல் பசுக்களுக்கு உங்களாண்டான பசுக்களுக்கு அகத்திக்கீரையும் வாழைப்பழமும் வாங்கி கொடுங்கள். வயதான முடியாத தம்பதிகளுக்கு ஆதரவற்ற ஆதரவற்ற பெரியவர்களுக்கு உணவும் உடையும் வாங்கி தாருங்கள். இதுவே போதுமான பரிகாரங்களாகும். அவரவர் முடிந்த அளவுக்கு இதை செய்யலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். அங்கிருந்தபடியே மேலே சொன்ன விஷயங்களை நீங்கள் பின்பற்றி கொள்ளலாம் என்பதே தெய்வ வழிபாடாகும். இந்த இந்த பரிகாரம் மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். முடிந்தவர்கள் மேலே சொன்ன மேலே சொன்ன சன்னதிகளுக்கு சென்று வரலாம். வெளிநாட்டில் உள்ளவர்கள் அந்த சன்னதியில் உள்ள தெய்வத்தை வைத்தோ இருந்த இடத்திலே நெய் தீபம் ஏற்றி வணங்கலாம். மேலே சொன்ன விஷயத்தை நீங்கள் கட்டாயம் ஸ்ரீராமஜெயம் எழுதுவது, சுந்தரகாண்டம் பாராயணம் செய்வது போன்ற விஷயங்களெல்லாம் கட்டாயம் நீங்கள் படிக்கலாம். அதற்குண்டான பலன்கள் நிச்சயமாக உண்டு என்பதே அனுபவபூர்வமான உண்மையாகும். நன்றி, வணக்கம்.